12 உலக்கு ரேஷன் அரிசிக்கு இந்த அளவுக்கு உளுந்தம்பருப்பு போட்டால் போதும். நல்லா பஞ்சு போல் நல்லா சாஃப்டான இட்லி, நல்ல மொறுமொறுப்பான தோசை, ரொம்ப ரொம்ப ருசியாக ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாக செய்யலாம். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய குடும்பமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு அரிசி உளுந்தம்பருப்பு சேர்த்திங்கன்னா நல்லா நிறைய மாவு நமக்கு வந்து கிடச்சிரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உலக்கு, டம்ளர், மெஷரிங் கப் எடுத்து வச்சுருக்கேன். எதில் வேணாலும் அளந்துக்கலாம், ஆனால் அளவு மட்டும் ஒரே மாதிரி இருக்கணும். நான் இன்றைக்கி டம்ளர் எடுத்திருக்கேன். 12 டம்ளர். நீங்கள் வந்து கரெக்டாக இதை வந்து கனெக்ட் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் கவனமாக பாருங்கள். 12 உலக்கு எடுத்திருக்கேன். ரேஷன் அரிசி, ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய அரிசி, எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. 12 உலக்கு எடுத்துக்கலாம். 8 உலக்கு வந்து பார்த்திங்கன்னா புழுங்கல் அரிசி, 4 உலக்கு பச்சரிசி. இட்லியும் நல்லா பஞ்சாட்டம் வரணும். அதே சமயத்தில் இந்த மாவை பயன்படுத்தி தோசையும் நல்லா வரணும்னு நினச்சிங்கன்னா 4 உலக்கு அளவுக்கு வந்து பச்சரிசி சேர்த்துக்குங்க. 8 உலக்கு புழுங்கல் அரிசி, 4 உலக்கு பச்சரிசி சேர்த்துட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊற வைக்கணும். ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி அரிசியில் வந்து நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா களைஞ்சு களைஞ்சு நல்லா கழுவிட்டு தான் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு கழுவுனீங்கன்னா அந்த அழுக்கு தண்ணியை பூரா உறிஞ்சி எடுத்துக்கிறோம் அரிசி. இது வந்து பிகினருக்காக சொல்கிறேன். அரிசியை சேர்த்ததுமே டக்கு டக்குன்னு நல்லா கழுவிடுங்க. நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ 12 உலக்கு அளவுக்கு வந்து பச்சரிசியும் புழுங்கரிசியும் அளந்து எடுத்திருந்தோம் இல்லையா, அதே டம்ளரை பயன்படுத்தி ஒரு உலக்கு அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கடையில் வாங்கின உளுந்தம்பருப்பு. ரேஷன் கடை உளுந்தம்பருப்பாக இருந்துச்சுன்னா 1.5 உலக்கு சேர்த்துக்குங்க. கடையில் வாங்கின பருப்பு நல்ல குவாலிட்டியான பருப்பாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு உலக்கு மட்டும் போதும். நான் இன்றைக்கி ஒரு உலக்கு அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி நிறைய வெந்தயம் சேர்த்துருக்கேன். இட்லியும் நல்ல பஞ்சு மாதிரி இருக்கும். தோசையும் பார்த்திங்கன்னா நல்ல மொறுமொறுப்பாக நல்ல கலர் செவந்து வரும். அதுக்காக ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்துட்டு ரெண்டையுமே நல்லா கழுவிடுங்க. நல்லா 2 தடவை 3 தடவை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இதை வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீசரில் வைக்கிறேன். ஃப்ரீசரில் வச்சுட்டு எடுத்திங்கன்னா உளுந்தம்பருப்போடைய குவான்டிட்டி அதிகமாக கிடைக்கும். நல்ல வெண்ணெய் மாதிரி அரைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. உளுந்து சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து விட்டு அரைச்சிங்கன்னா நல்லா பொங்க பொங்க வரும். இந்த மாதிரி நல்லா வெண்ணெய் மாதிரி நல்லா பொங்கி நல்லா எலும்பி வரணும் உளுந்தம்பருப்பு. இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் எடுத்துட்டு அதே கிரைண்டரில் அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு அரிசி வந்து ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அந்த மாதிரி லைட்டாக கொரகொரப்பு இருக்கணும். அந்த மாதிரி அரைக்கும் போது தான் நம்மளோட இட்லி வந்து பார்த்திங்கன்னா களி களியாக இல்லாமல் நல்லா பஞ்சாட்டம் இருக்கும். இப்படி பிச்சு சாப்பிடும்போது அப்படி பஞ்சு மாதிரி இருக்கணும், நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்கணும். அந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டேன். நான் வந்து பார்த்திங்கன்னா அரிசியை அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ உளுந்தம்பருப்பை இந்த மாவு கூட சேர்த்துட்டு நல்லா கலந்துடணும். நல்லா அடித்து அடித்து விட்டு நல்லா கலந்துட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து கொஞ்சத்தை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காலையில் ஊற்றுறதுக்கு ஏற்ற மாதிரி மாவு வந்து ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறேன்.
மாவு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா அடித்து விட்டு கலந்ததுக்கப்புறம் சின்ன பாத்திரத்தில் காலையில் சுடுறதுக்கு ஏற்ற மாதிரி மாவை வந்து ரெடி பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. கை விட்டு நல்லா கரைச்சி விடுங்க. அப்போ தான் நம்ம மாவு வந்து பொங்கி நல்லா புளிச்சு கரெக்டான ஒரு பதத்துக்கு வரும். பாருங்கள், காலையில் எடுத்து காட்டுறேன். நைட்டு வந்து கரைச்சி வச்சுட்டேன் மாவை. காலையில் எடுக்கும்போது எப்படி வெண்ணெய் மாதிரி இருக்குது. இப்படி கரண்டியில் வந்து எடுக்கும்போது போட்டு டக்கு டக்குன்னு கிண்டிடக்கூடாது. லைட்டாக ஒரு தடவை மட்டும் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அப்படியே எடுத்து நம்ம வந்து இட்லி சுட்டோம் அப்படின்னா அந்த காற்று உள்ளே போய் அப்படியே இந்த இட்லி பார்த்திங்கன்னா சாப்பிடும்போது நல்லா பஞ்சாட்டம் இருக்கும். நம்ம நார்மலாக எப்போவுமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா 4 உலக்கு அரிசி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு உலக்கு உளுந்தம்பருப்பு சேர்ப்பீங்க. இல்லைன்னா 5 உலக்குக்கு ஒரு உலக்கு உளுந்தம்பருப்பு சேர்ப்பீங்க. 12 உலக்கு அரிசி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு உலக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு இந்த இட்லி சுட்டு கண்டிப்பாக சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுவீங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. 5 நிமிஷத்துக்கு வேக வச்சிங்கன்னா நல்லா குண்டு குண்டாக பந்து பந்தாக இட்லி வெந்துடும். இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிளேட்டை எடுத்துகிட்டு மாற்றி வச்சுருங்க. அவ்வளோதான், சூப்பரான நல்லா பஞ்சாட்ட இட்லி வந்து சுட்டுட்டேன். இந்த மாதிரி பக்குவத்துக்கு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இட்லி கூட தக்காளி சட்னி வச்சு சாப்பிட யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இப்போ இட்லியை வந்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு.
சாஃப்டாக மட்டும் இல்லைங்க, அப்படியே வாயில் போட்டால் அப்படியே பட்டர் பிஸ்கட் மாதிரி நல்லா கரைஞ்சிரும். களி களியாக இல்லாமல் நல்லா பஞ்சாட்ட இட்லி இருக்குது. இப்போ தோசை ஊற்றி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ மொறுமொறுப்பாகவும் நல்ல கலர்ஃபுல்லாக நல்ல பொன்னிறமான கலரில் அருமையான பக்குவத்தில் தோசை வருங்க. தோசைக்கு தனியாக இட்லிக்கு தனியாக மாவு அரைக்க தேவையில்லை. இந்த பக்குவத்தில் மாவு அரைச்சி இட்லி அவிச்சு தோசை சுட்டு பாருங்கள். கண்டிப்பாக சூப்பராக வரும். செஞ்சு அசத்துங்க.